ரெண்டு பேரும் சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு எங்க கிட்ட டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா?
பின்ன நம்ம திவ்யாக்கு சீட்டு கிடைக்காம போயிருமா? இவ என்ன சாதாரண மார்க்கா எடுத்திருக்கா?
பரவாயில்ல, திவ்யா படிச்சு வக்கீல் ஆகுற வரைக்குமா நாம இங்க இருக்க போறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல மீனாட்சிக்கும் முத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மன்னிப்பை வாங்கிட்டு இங்க இருந்து போயிட போறோம். அப்புறம் என்ன?
ச்சே, நீங்க நடிக்கிறீங்கன்னு தெரியாம நாங்க எப்படி பதறி போயிட்டோம் தெரியுமா?
அப்படியா?
வாழ்த்துக்கள் திவ்யா.
தேங்க்ஸ்க்கா.
வாழ்த்துக்கள் திவ்யா.
தேங்க்ஸ்க்கா.
வாழ்த்துக்கள் திவ்யா.
தேங்க்யூக்கா.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு திவ்யா. நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்லா படிக்கணும், சரியா?
சரி சித்தி.
திவ்யாவோட மார்க்கை பார்த்துட்டு அந்த காலேஜ் பிரின்சிபலே பாராட்டி தள்ளிட்டாரு. அது மட்டும் இல்ல, ஃபீஸ கூட கம்மி பண்ணிட்டாரு.
என்ன சொல்ற மாமா?
ஆமா மீனாட்சி, அங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் 60,000 ரூபாய் ஃபீஸ்.
ம்
ஆனா நம்ம திவ்யாவுக்கு 30,000 ரூபாய் தான் ஃபீஸ். அது மட்டும் இல்ல, 15 நாள் டைம் வேற கொடுத்திருக்காரு.
ம்
சூப்பர் மாமா.
அந்த சூப்பரை திவ்யா கிட்ட சொல்லு, அவ எடுத்த மார்க்குக்கு தான் இவ்வளவு சலுகையும்.
ஆமா ஆமா, சூப்பர் திவ்யா.
தேங்க்ஸ்க்கா. ஆனா எல்லாம் அஞ்சலி அக்காவால தான். தேங்க்ஸ்க்கா.
அஞ்சலியால தான் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கா. ரொம்ப thanks அஞ்சலி.